முதலாவதாக விசாரிக்கப்படும் சமூகம் இறுதியானதாக இருந்தாலும் முதலாவது விசாரிக்கப்படுவோம், முதலாவது தீர்ப்பு கொடுக்கப்படும். இந்த சமூகம் சொர்க்கத்தில் நுழைந்ததற்கு பிறகுதான் மற்ற எல்லா சமூகங்களும் சொர்க்கத்தில் நுழைவதற்கு வாய்ப்பளிக்கப்படும் என்றால் இந்த கண்ணியத்தை எமக்கு பெற்று தந்தது யார்? அந்த தூதரின் கண்ணியம் எமக்கு தெரியுமா? அந்த தூதரின் வரலாறு எமக்கு தெரியுமா? அந்த தூதரின் பாடம் எமக்கு தெரியுமா? இங்கே வந்திருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்களிடத்திலே சில கேள்விகளை கேட்டால் அவர்கள் துடித்து விடுவார்கள். அவர்களால் பதில் சொல்ல முடியாது. தொண்ணூத்தி ஐந்து சதவீத மக்களுக்கு அவர்களால் பதில் சொல்ல முடியாது. ஆம், அதுதான் உண்மை. தூதருடைய மனைவிமார்கள் எத்துணை பேர், அவர்களுடைய பேர் என்ன தெரியாது பலருக்கு. தூதருடைய பிள்ளைகள் ஆண் குழந்தை எத்துணை, பெண் குழந்தை எத்துணை தெரியாது பலருக்கு. தூதர் பிறந்த